வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அக நூலிலிருந்து முல்லைக்கலியில் அமைந்த பாடலை பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் 109வது பாடல். இது ஒரு தலைவன் கூற்றாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலித்தொகையில் இருக்கக்கூடிய முல்லைக்கலியை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன் ஆவார். முல்லை அப்படிங்கிறது காடும் காடு சார்ந்த பகுதியும். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடல் ஒரு தலைவன் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான பெண் ஒருத்தி வருகின்றாள், மோர் விற்று கொண்டு வருகிறாள். அப்போ அந்த காட்சியை பார்க்கும்போது அவளுடைய அழகு அந்த தலைவனை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துது, அவனுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அந்த தலைவன் அந்த பெண்ணினுடைய அழகை பார்த்து பேசக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் வர்ணிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, கார் ஆற பெய்த கடிகொள் வியன் புலத்து பேராது சென்று பெரும்பதவ புல் மாந்தி நீரார் நிழல குடம் சுட்டு இனத்துள்ளும் என்பதாக தொடங்கி மொத்தம் 26 அடிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். கார் ஆற, கார் அப்படிங்கிறது மழை. அந்த மழை பெய்து பொலிவாக தோன்றக்கூடிய பரந்த வெளி, நல்லா மழை பெஞ்சிருக்குது. அந்த அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லா புல்லெல்லாம் முளைச்சி கிடக்குது. அங்கே நிறைய அருகம்புல்லெல்லாம் முளைச்சிருக்கு. அப்போ அந்த அருகம்புல்லை வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நீர்நிலைகளினுடைய கரையில் மரநிழலில் பசு கூட்டங்கள் தங்கியிருக்குதான். நல்லா மழை பெஞ்சிருக்குது. மழை பெஞ்சு நிறைய புற்களெல்லாம் முளைச்சிருக்கு. அந்த புற்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த ஆணிரை கூட்டம், ஒவ்வொரு பசு கூட்டமும் என்ன பண்ணுதான், மரநிழலில் அப்படியே நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இந்த ஆறு குளம் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரநிழலில் தங்கி இருக்குமா. அந்த அந்த பசு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பசுவும் ஒரு குடம் பால் கறக்குமா. அந்த அளவுக்கு அந்த அந்த பசுக்கள் இருக்கின்றன. அந்த பசு கூட்டத்தில் உள்ள ஒரு அந்த பசு கூட்டம், அந்த கூட்டத்தில் ஒரு காளை இருக்கிறது. அந்த காளை பார்த்தீங்கன்னா வண்டியில் பூட்டும்போது ஒரு செருக்கா அப்படியே செம்மாந்து நிற்கும், ஒரு கெத்தா நிற்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு செருக்கா அப்படியே ஒரு செம்மாந்து கம்பீரமாக நிற்கிறது மாதிரி ஒரு ஆயமகள் வந்தால், அது ஒரு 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 காளை மாடு எப்படி கம்பீரமாக நிற்குமோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆயமகள். ஆயமகள் அப்படின்னா அந்த முல்லை நிலத்தில் அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இனத்தில் பிறந்த பெண், இந்த மோர் தயிரெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு வரக்கூடியவள். அப்படியாக ஒரு ஆயமகள் இருக்கின்றாள். அவள் ரொம்பவுமே அழகானவளாக இருக்கிறாள். பேரூர் சிற்றூர் இப்படி எல்லா ஊர்லேயுமே ஆரவாரம் உண்டாகும்படி, ஆரவாரம்னா ஒலி எழுப்பும்படி எல்லாரும் பார்த்து அவளை ரசிக்கக்கூடிய வகையில், அந்த ஒரு சந்தோஷப்படக்கூடிய வகையில், ஆரவாரம்னா தெரியுமில்ல, மகிழ்ச்சியால் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வகையில் அவள் அப்படியே மோர் விட்டு வருகிறாள். அப்போ அந்த தலைவன் சொல்கிறான், நெஞ்சே அவளுடைய அழகை பார், யாரும் அவள் அழகுக்கு இணையில்லை. அப்போது ஒரு நல்ல மழைக்காலம், அந்த மழைக்காலத்தில் நல்லா மழை பெஞ்சிருக்குது, நிறைய புல்லெல்லாம் முளைச்சிருக்குது. அங்கே அந்த முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுக்கள் என்ன பண்ணுதுன்னா, அந்த புற்களை எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ஆறு குளம் இப்படி இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரநிழல்ல படுத்திருக்கு. அப்படி படுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பசுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குடம் பால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறம் வாய்ந்தது. அந்த அந்த பசு கூட்டத்திலேயே ஒரு ஒரு காளையும் இருக்கான். அந்த பசு இல்லாமல் ஒரு காளை இருக்கிறது. அந்த காளை ஒரு கம்பீரமாக இருக்குமா, வண்டியில் போட்டுனா ஒரு மாதிரி கம்பீரமாக நிற்குமா. அப்படியாக அந்த காளை மாதிரி பார்க்கறதுக்கு அந்த கம்பீரத்தோட ஒரு அழகான பெண் வருகிறாள். அவள் வந்து பேரூர் சிற்றூர், பெரிய ஊர் சின்ன ஊர், இந்த ஊரில் எல்லாருமே ஆரவாரம் செய்வாங்க, நல்லா சத்தம் போடுவாங்கல்ல, அந்த ஆரவாரம் உண்டாகும்படி மோர் விட்டு வருகின்றாள். நெஞ்சே அவளுடைய அழகை பார். அந்த தலைவன் தன்னுடைய மனதுக்கு சொல்லுகிறான், தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்லுகிறான், நெஞ்சே அவளுடைய அழகைப்பார், யாரும் அவள் அழகுக்கு இணையில்லை, அவளுக்கு ஈடா யாரையுமே சொல்ல முடியாது, அப்படி ஒரு அழகி அவ. அவளுக்கு அவளுடைய சுற்றத்தார், அவளுடைய சொந்தக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? மாலை கட்டி கொடுத்துருக்காங்க. தலையில மாலை சூடி இருக்கிறார். அது கூந்தல்ல ஒரு பக்கம் அப்படியே தொங்கிட்டு வருது. அதுவே அவளுக்கு ரொம்ப பெரிய சுமையா இருக்குதான். இந்த தலைவனுக்கு அவ அந்த தலையில பூ வச்சிருக்கிறதே அந்த தலைவிக்கு ரொம்பவே சுமையா இருக்கும்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவ வந்து ஒரு ஒரு அழகான பின்புறத்தை உடையவள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த காமம் அப்படிங்கிற வேட்கை இல்லாத அந்த முனிவர் கூட அவளை பார்க்குற மாதிரி இருக்காளாம் பார்க்க. அந்த அந்த காதல் இன்பம் இருக்கக்கூடாது, காமம் அப்படிங்கிற எண்ணமே உருவாகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட அவளை பார்க்குற மாதிரி அப்படி ஒரு அழகோடு அவள் வருகிறாள். அவளுக்கு கண் மட்டுமின்றி உடல் முழுவதும் பிறர் மனத்தை துன்புறுத்தும் தன்மை ஏதோ. அவள் கண்ணு மட்டும் அடுத்தவங்களை பாதிக்கல, அவளோட உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியுமே மற்றவங்களுடைய மனதை துன்புறுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. இவள் என்ன பண்றா, தனக்கு பொருந்தாத ஒரு சும்மாடு, சும்மாடுன்னா அந்த மோர் பானையை தலையில வச்சிருப்பாங்களே, ஒரு துணி மாதிரி சுற்றி வச்சிருப்பாங்களே, அதை தான் சும்மாடுன்னு சொல்லுவாங்க. அவ தனக்கு பொருந்தாத ஒரு சும்மாட்டை தலையில வைத்து மோர் பானை சுமக்கிறாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கையில நெல் இருந்த வட்டி வைத்திருக்கிறாள். ஒரு கூடை மாதிரி ஒரு நெல் நிறைந்த வட்டியை தழுவி கொண்டு ஒரு கையை வீசி நடக்கிறா. அப்போ தலையில மோர்பானை, ஒரு கையில அந்த நெல் நிறைந்த வட்டி இருக்கிறது, மற்றொரு கையை வீசி நடக்கிறாள். அது கை மட்டுமா, அந்த கை மட்டும் அசையல, ஆடலை. அவள் காதுல போட்டிருக்கூடிய குழை, அந்த கம்மல் தோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழையும் அழகா ஆடுது.
அவளை தலையில் வச்சிருக்கிற பூவை சுமக்க முடியாத அளவுக்கு அவளுடைய இடுப்பு ரொம்ப மெலுசாக இருக்குதாம். அந்த அளவுக்கு அந்த பெண் வந்து நடந்து வருகிறாள். அந்த இடுப்பு உடஞ்சிருமோ அப்படின்னு அந்த தலைவனுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்கிறது. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, தலைமாலையை சுமக்க முடியாத அளவுக்கு மெலிவாக உள்ளது அவளது இடை. இடை என்பது இடுப்பு. அதுக்கப்புறம் உருப்பசியும் திலோத்தமை. இந்த உருப்பசிங்கிறது ஊர்வசி, திலோத்தமை, இவங்க எல்லாம் யாருன்னா அந்த இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய அழகிகள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசின்னு. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த உருப்பசியும்னா ஊர்வசி, திலோத்தமை, அவர்களுடைய அழகையெல்லாம் இவளுக்கு கொடுத்துட்டாங்களா, இந்த மோர் விற்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டாங்களா, என்ன இவ்வளவு அழகா இருக்காளே தெரியலையே. அதுக்கப்புறம் அவள் காமன் கோயிலில், காமன்னா மன்மதன், அந்த மன்மதன் கோயிலில் படைக்கிறதுக்காக இவ போகிறா. அங்கே மோர் விற்கிறதுக்கு முன்னாடி போய் சாமிக்கு படைச்சிட்டு போவாங்க இல்லையா, இவ போகிறா. அப்போது மன்மதனும் இவளுடைய அழகுல மயங்கி தன்னுடைய மலர் அம்புகள், அந்த மன்மதன் மலர் கணை வைத்திருப்பான், அதை அப்படியே கீழே போட்டுருவான். உடனே இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த பெண்ணை பார்க்குறப்போ ஒரே பொறாமையாக இருக்குது. ஊர் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவளை பார்க்கக்கூடிய யாருக்கும் இவள் வந்து காம நோயை ஏற்படுத்திடுவா, காமத்தை ஏற்படுத்தி விடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட இன்னைக்கு மோர் வாங்க முடியாது. மோருக்கு பதிலாக சாப்பிட்றதுக்கு நம்ம மாவடு ஊறுகாய் வச்சுக்குவோம். சாப்பிட்றப்போ கடைசியாக ஏதாவது மோர் ஊற்றி சாப்பிடுவோம். இன்னைக்கு ஊறுகாயை வச்சுக்கிட்டு வேணால் சாப்பிட்டுக்கலாம். அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறாங்க அந்த பெண்கள் எல்லாம், நீ வேறு எங்கும் மோரை விற்றுக்கொள், உன்னுடைய வீட்டுக்கு போ, உங்கள் சொந்தக்காரங்களோட போன்னு சொல்லிட்டு தங்களுடைய கணவன்மாரை தெருவில் செல்லாமல், என்ன தெருவில் போனாங்கன்னா இந்த பெண்ணுடைய அழகை பார்த்து வியந்து அப்படியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, இனி வீட்டுக்கு வராமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குதாம். அதனால் யாருமே அந்த பெண் இடத்துல மோர் வாங்கலையா, இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தத்தம் கணவன்மாரை அவங்கவுங்க வீட்டுக்காரரை என்ன பண்ணுறாங்க, கணவனை தெருவில் செல்லாமல் காவல் செய்து கொண்டு நாள் முழுவதுமே வாசல்லையே இருக்கிறாங்க. நீ வீட்டுக்குள்ளே போன்னு கணவனை விட்டுட்டு, ஏன்னா வெளியில் வந்து இவளுடைய அழகை பார்த்தால் இவள் பின்னாடி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பெண்கள் எல்லாம் காவல் இருக்கிறார்களாம். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவன் வெளியில் வராத மாதிரி வீட்டு வாசல்லையே உட்காந்துருக்காங்க. இவள் மோரை யாரும் வாங்கவில்லை, இன்னைக்கு மாவடு ஊறுகாயை வச்சுக்கிட்டு சாப்பிட்றலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த தலைவன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவள் எனக்கு நோய் உண்டாக்கி செல்கிறாள், அந்த எனக்குள்ளேயும் அந்த காமமாகிய நோயை உண்டாக்கி செல்கிறாளே தவிர அதற்கு வந்து இவள் மருந்தாக மாட்டாள். அவள் எனக்கு கிடைப்பாளானா கிடைக்க மாட்டாள். எனக்குள்ள அந்த காதலாகிய நோயை மட்டுமே ஏற்படுத்தி விட்டாளே தவிர நிச்சயமாக இவள் வந்து எனக்கு மருந்தாக மாட்டா, என்னோட வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் வந்து ஒரு மனமுருகி பாடக்கூடிய வகையில் அந்த பெண்ணினுடைய அழகை பற்றி வியந்து பாடக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது.
இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படித்தான் இருக்குது இந்த பாடல். கொஞ்சம் இது அன்றைய அந்த காலகட்டத்தில் பாடப்பட்ட பாடல். இது ஒரு அரசன் பாடிய பாடல். சோழன் நல்லுருத்திரன் அப்படிங்கிற அரசன் பாடிய பாடல். அவன் தான் இந்த முல்லைக்கலி முழுவதுமே பாடியிருக்கிறான். இது வந்து கலிப்பாவால் பாடப்பட்டதுனால இங்கே மட்டும் நம்ம திணைன்னு சொல்ல மாட்டோம். இப்போ பொதுவாக மற்ற இப்போ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறுலையோ குறிஞ்சி திணை, முல்லை திணை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே மட்டும் என்ன சொல்லுவோம்னா கலிப்பாவால் ஆனதுனால முல்லைக்களி, குறிஞ்சி களி அப்படித்தான் சொல்லுவோம். அந்த வகையில் இது முல்லைக்களி பாடல். பாடலை பாருங்களேன். கார் ஆறப் பெய்த கடிகொள் வியன்புலத்து பேராது சென்று பெரும்பதவ புல்மாந்தி நீரார் நிழல குடம் கட்டு என துள்ளும் போராரா ஏற்றின் பொருநாகு இளம்பாண்டில் தேரூர செம்மாந்தது போல் மதைநல் பேரூரும் சிற்றூரும் கவ்வை எடுப்போல் போல்.